ஹலோ எவ்ரி ஒன், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சண்டே ஸ்பெஷலுங்க. குடல் கறியும் ரத்த பொரியல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இந்த ஆட்டுக்குடலை சுடுதண்ணி வச்சு நல்லா ரெண்டு மூணு முறை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. கழுவுனதுக்கப்புறமா குக்கரில் போட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். ஒரு வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெங்காயம், பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை சேர்த்து இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. கூடவே வேக வச்சிருக்கக்கூடிய அந்த குடலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறமா ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுட்டு ரத்தத்தை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. கழுவி எடுத்ததுக்கப்புறமா நல்லா கையிலேயே கரைச்சி எடுத்துக்கலாங்க. கரைச்சி எடுத்த இந்த ரத்தத்தை குடல் கறியோடு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா டேஸ்ட்டுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் பெரட்டி எடுத்துக்கலாங்க. கைவிடாமல் லோ ஃப்ளேமில் அடுப்பை வச்சுக்கலாங்க. கலர் மாறும். கலர் மாறினதுக்கப்புறமா இந்த இப்படி தான் இருக்குங்க. இந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்துச்சு அப்படின்னா சுவையான குடல் ரத்த பொரியல் ரெடிங்க. வாங்க சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. வாங்க சாப்பிட்லாம்.